ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவரை ஈன்றெடுத்தால், செத்து பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது உலக புகழ்பெற்ற ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் தலைமை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரியை ஊஞ்சல் தாலாட்டம் பண்ண தான் பார்த்துட்ருக்கீங்க. கலியுகத்தின் கண் கண்ட தெய்வமாக இருந்துட்டுருக்காங்க. இப்போ கலியுகத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் மலையை நோக்கி வந்தது வந்தபடியே இருந்துட்டுருக்காங்க. ஏன்னா வந்து எல்லா கடவுளுக்கும் ஆதி கடவுள், எல்லா அக்கா தங்கச்சிகளுக்கும் மூத்த அம்மா இந்த அம்மா தான். எல்லாம் சொல்லுவாங்க, என்னுடைய அக்கா சன்னதிக்கு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மாவை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சமயபுரம் மாரியம்மா இருக்கட்டும், திருவேற்காடு கருமாரியம்மனா இருக்கட்டும், மாங்காடு காமாட்சியாக இருக்கட்டும், பெரியபாளையத்தம்மன், மேல்மருவத்தூர் ஓம் சக்தி, எல்லாத்துக்கும் மூத்தவங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள் தலைமை பீடமாக வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து மக்கள் நிறைய பேர் தெரிஞ்சு அம்மாவுக்காக இப்போ திருவிழா விசேஷம் நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வந்தது வந்தபடியே இருந்துட்டு இருக்காங்க. நீங்கள் வரணும். இப்போ தான் நான் புதுசாக கேள்விப்படுறேன், மேல்மலையனூர் எங்கே இருக்குன்னே தெரியாதுன்றவங்களுக்கு இப்போ தான் நான் கேள்விப்படுறேன்னா உங்களை அம்மா வந்து அழைக்கிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா கஷ்டத்துக்கு விடுதலை தர்றவங்க அம்மா தான். அதனால் நாங்களே நிறைய பேய் பிசாசு பில்லி சூன்யம் ஏவல் செய்வினை கோளாறு கிரக தோஷம் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இந்த இடத்துல வந்து தீர்வு கிடைக்கிறது. அதனால் எனக்கு பிரச்சனையாகவே இருக்குது பிரச்சனையாகவே இருக்குன்னு சொன்னால் தெய்வத்தை நம்ம பிடிக்கிறதுக்கு உண்டான வழிகள் தேடணும், அதுக்குண்டான முயற்சிகள் தேடணும். நமக்கு முதல்ல வந்து குலதெய்வம் வேணும், அடுத்தது வந்து பித்ருக்கள், அதுக்கப்புறம் தான் இஷ்ட தெய்வங்கள். அங்காளம்மா வந்து இஷ்ட தெய்வமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அங்காளம்மாவுக்கு நிறைய பேருக்கு குலதெய்வமாகவும் இருக்குது. அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அம்மா வந்து சர்வஸ்வரூபியாக இருந்துட்டுருக்காங்க. வண்ணங்கள் இதில் என்ன பதிவு கொடுக்குறேன்னு சொன்னால் வண்ணங்கள் வாங்க புதுசாக இப்போ பெயிண்டிங் அடிச்சிட்ருக்காங்க. அதான் நான் காமிச்சிட்ருக்கேன். எல்லா அம்மனும் இந்த இடத்துல இருப்பாங்க, நீங்கள் பார்க்கலாம். எல்லாத்தையும் புதுப்பிச்சு வச்சு, ஏன்னா வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை ஆண்டுக்கு ஒரு தடவை அம்மாவுக்காக புதுப்பிச்சு வச்சுருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அம்மா வந்து புத்தாதான் வடிவம் எடுத்தாங்க. அதான் புத்தனுடைய வடிவத்தை காமிச்சிருக்கேன். கோயிலில் வந்து சிற்ப வேலைகள் எல்லாமே சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. ஆண்டுக்கு ஒரு தடவை நாங்கள் இந்த மாதிரி புதுப்பிக்கிறது வழக்கம். ஏன்னு கேட்டிங்கன்னா பல கர்மாக்கள் இந்த இடத்துல வந்து சரியாகுது. பல பிரச்சனைகள், வேதனைகள், கஷ்டத்தோடு வரவங்களுக்கு அம்மா வந்து தீர்வு கொடுக்குறேன்னு சொல்லி ஆதி காலத்திலே உத்தரவு கொடுத்துருக்காங்க. நான் புத்தா வடிவம் எடுத்திருக்கிறேன். நான் தென்கைலாயத்தில் நோக்கி தான் உட்காந்துட்ருக்கேன். என்னை நம்பி வரவங்களுக்கு அத்தனை பேருக்குமே நான் தீர்வு கொடுக்குற இடத்துல உட்காந்துருக்கேன். அதனால தான் எனக்கு வந்து நாலு கால் மண்டபம் கட்டினேன்னு சொல்லி ஆதி காலத்திலே, ராஜா காலத்திலே வந்து நாலு கால் மண்டபம் கட்டி அம்மா வந்து புத்தா வடிவம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பின்னாடி வந்து சிவனுக்கும் சிவனும் சக்தி சேர்ந்து சுயரூபமாக உட்காந்துட்ருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம், அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த கோயிலே வந்து. இவ்வளோ பெரிய ஹைட்டு உள்ள கல் சிலையை பார்க்குறது கஷ்டம். ஏன்னா எங்களுக்கே இந்த கோயிலுடைய வடிவமைப்பு எங்களுக்கே தெரியாது. எப்போ ஆரம்பித்தாங்க, எங்கள் மூதாதையர் காலத்துலேருந்து எப்போ இது தோற்றுவிக்கப்பட்டதுன்னு கூட எங்களுக்கு தெரியாது. இப்போ தான் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கட்ட அப்புறம் தான் வந்து நாங்கள் இதை வந்து சீர்படுத்தி சிரமையாக செ செம்மையாக நடத்திட்டு இருக்கோம். ஏன்னா பருவராஜ குலத்தில் வந்து இருக்கிறாங்க, அம்மா வந்து இருந்துகிட்ருக்காங்க. மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் இந்த பூஜை முறைகள்லாம் பண்ணுறது எல்லாமே. இதை இந்த கதைகள், புராண கதைகள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி நாங்கள் வந்து சிவன் வந்து எங்கள் குடும்பத்தில் வந்து பெண் எடுத்தவர். அதான் நீங்கள் கதைகள்லாம் கேட்டுக்கலாம். அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இந்த மீனவ சமுதாயத்தில் வந்து அம்மா வந்து அங்கம் மதிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் குடும்பங்கள் இந்த கோயிலை சுற்றி நாங்கள் இருந்துகிட்ருக்கோம் குடும்பங்கள். இன்றைக்கி அம்மா வந்து எங்களுக்கு வந்து ஆதி காலத்தில் என்ன வாக்குறுதி கொடுத்தாங்களோ நிச்சயமாக எனக்காக நீங்கள் சேவை செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நான் வந்து எல்லாம் வழி நடத்துவேன்னு இன்றைக்கி வந்து நிறைய பேர் பிரமிக்கிற லெவலில் தான் நாங்கள் இருந்துகிட்ருக்கோம். எங்களை அம்மா வந்து என்றைக்குமே கைவிட்டதே கிடையாது. எப்போ எந்த வளர்ச்சி, எவ்வளோ அசுர வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, எங்களை வந்து நல்ல நிலைமைக்கு தான் எங்களை உட்கார வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு தான் நாங்கள் இருந்துகிட்ருக்கோம் இந்த மீனவ சமுதாயம். ஏன்னா ஆதி காலத்தில் சொன்ன வாக்குறுதி இன்னி வரைக்கும் காப்பாற்றிட்டு இருக்காங்க. அதனால தான் பல பக்தர்கள் இந்த இடத்துல வந்துட்டு போகிறாங்க. அதான் கிருஷ்ணனுடைய அவதாரத்தை பார்த்துட்ருக்கீங்க. அவர் வந்து ஆமை அவதாரம் பா பார்த்துட்ருக்கீங்க. அவருடைய ஒவ்வொரு சிலையிலும் அந்த மாதிரி வந்து சிலை வடிவமைப்பு அழகாக வந்து புதுப்பிச்சு பெயிண்டிங்லாம் நல்லா அடித்து பக்காவாக வச்சிட்ருக்கோம். வருஷம் வருஷம் இதுமாதிரி செய்வோம். யாருமே எந்த ஒரு கோயில்லையும் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை செய்ய மாட்டாங்க. செலவுகள் ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ பதிவுகள் நிறைய இடத்துல இந்த இடத்துல வரவங்க குறைகள் சொல்லாதவங்க நெ நிறைய பேர் இருப்பாங்க. குறைகள் தான் நிறைய. இந்த இடத்துக்கு வராங்கனாவே குறைகளோடு தான் வருவாங்க. எயிட்டி பர்சன்ட் குறைகள் தான். மி மிச்சம் இருபது பேர் தான் வந்து நல்லா இருக்கிறவங்கன்ற மாதிரி இருக்குது. அம்மா என்னுடைய கஷ்டங்கள் தீர்க்க மாட்டியா, இந்த இடத்துல நான் வரேன். நிறைய பேர் பக்தர்கள் அத்தனை பேர் உன்னை நோக்கி வந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் வராகி அம்மனை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வராகி சிலையை வந்து ஏன்னா நீங்கள் எல்லா சாமிகளும் இந்த இடத்துல இருக்கும். நரசிம்ம அவதாரத்தை பார்த்துட்ருக்கீங்க. அதனால் இந்த கோயிலில் வந்து எல்லா தெய்வங்களும் கூட தான் நிற்கிறாங்க. அவங்க இருந்து தான் வழி நடத்திட்டுருக்காங்க. அம்மாவுக்கு வந்து காவல் தெய்வங்களாக எல்லாருமே சுற்றி எல்லாமே பார்க்கலாம் நீங்கள். சிவன், விஷ்ணு, பார்த்தீங்கன்னா எல்லா அவதாரம் என்னென்ன அவதாரம் எடுத்தாங்களோ அத்தனை அவதாரமும் இந்த கோயிலில் இருக்கும். ஒரு சில கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா புராணங்கள் எழுதி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இந்த கோயில் வந்து இந்த மாதிரி இருக்குது, இவங்களோட இதில் வந்துருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே புராணங்கள்லாம் அங்கே எழுதலை. செவத்தில் பார்த்தீங்கன்னா எழுதியிருக்க மாட்டாங்க. பல கோயிலில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க வராகி அவதாரம், விஷ்ணுவோடைய அவதாரத்தில் வந்து. அதனால் எல்லா அவதாரங்களும் இந்த இடத்துல இருந்துகிட்ருக்காங்க. அம்மா அம்பாள் வடிவம் வந்து அக்கா தங்கச்சிங்க சொல்லுவாங்க.
பாருங்கள், எல்லாருமே வந்து அக்கா தங்கச்சிகள் தான் சொல்லுவாங்க. அதாவது காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி எல்லாமே அந்தந்த இடத்துல பிம்பங்களாக உருவாக்கிட்டு தான் அம்மா வந்து அகில உலகத்தையும் கட்டி காப்பாற்ற இடத்துல அம்மா வந்துட்டுருக்காங்க. மேல்மலையனூர் அம்மா இன்றைக்கி வந்து அகில உலகத்தையும் இன்றைக்கி வந்து ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சில குறிப்புகள்லாம் உங்களுக்கு நான் சொல்லணும்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். சிதம்பரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உலகத்தின் மையப்பகுதி இருக்குதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அதான் பிரம்ம ரகசியம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துலலாம் போனீங்கன்னா தெரியும் இது. ஏன்னா அந்த அது வந்து அது ஒரு கருவா அந்த மாதிரி ஒவ்வொரு இடம். திருவண்ணாமலை பார்த்தோன்னா அது ஒரு ஒரு இது பிரசித்தி பெற்ற தலங்களில் சிவன் தலங்கள்ல அந்த மாதிரி இருக்குது. மலையனூர் வந்து அம்மாவுக்காக சிறப்பு தலங்கள். மலையனூர் பார்த்திங்கன்னா அங்காளம்மன்னா இப்போ மெயின் தலமே இதுதான். அதுக்கப்புறம் தான் நீங்கள் சப் பிரான்ச் எல்லா எல்லா கோயில்களும் அங்காளம்மன் கோயில் இருக்குது. அது எல்லாமே வந்து சாதாரண இதுதான். இது ஹெட் ஆஃபீஸின் போது மேல்மலையனூர் தான். அப்போ எதுக்கு நான் இந்த இடத்துல நம்ம சொல்கிறோன்னு சொன்னால், நீங்கள் பல பேர் பக்தர்கள் இந்த இடத்துல வந்து போனவங்க அத்தனைக்கும் தீர்வு கிடைச்சிருக்கு. பரசுராமர் அவதாரத்தை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. பரசுராமர் தன்னுடைய மனைவியை வந்து பலி கொடுக்கும்போது அவரே வந்து வெட்டுவார். அம்மாவை வந்து வெட்ட சொல்லி உத்தரவு கொடுக்கும்போது பரசுராமர் வந்து வெட்டுவார். அதுக்கப்புறம் மறுபடியும் திருப்பியும் பரசுராமர் என்னுடைய அம்மாவை வேணும் எனக்கு வேணும்னு சொல்லி வரம் கேட்டு வாங்குவார். அதனால் பல புராணங்கள்லாம் நீங்கள் எடுத்திங்கன்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கும். ஏன்னா மனிதருடைய அவங்க வந்து தெய்வங்கள்லாம் ஆண்ட வந்த இதுவில் தான் இப்போ நம்ம வ வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தெய்வங்கள்லாம் வந்து நிறைய பேருக்கு உணர்ற சக்தின்னா அந்த கோயில் குளம் சுத்தம் போது தான் நமக்கு தெரியும் தெய்வங்களுடைய அருள் என்னன்னு தெரியும். அன்னபூரணி அம்மாவை பார்த்துருக்கீங்க. அன்னம் காசியில் அன்னபூரணி அம்மா தான் வந்து சாதம் வந்து சிவனுக்காக கொடுத்தாங்களாம். அப்படி இருந்தால் அந்த பசி வந்து அவருக்கு வந்து ஆகாரம் வந்து தீர்வு கிடைக்கலையாம். காசி காசியில் விஸ்வநாதராக இருந்து சிவன் வந்து அங்கே இருந்துட்டுருக்காரு. பல கர்மாக்கள் அந்த இடத்துல போனால் விளக்குங்கிறது ஐதீகம் இருக்குது. காசிக்கு பல விஷயங்கள் இருக்குது, பல கதைகள்லாம் இருக்குது. பின்னாடி வர வரும்போது நான் சொல்கிறேன். அம்மா வந்து சிங்க சுரூபிணியாக இருந்துகிட்ருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அப்படியே ஒவ்வொரு சிலையும் வந்து அவ்வளோ அற்புதமாக அழகாக பெயிண்டிங் அடிச்சிருக்காங்க. அவங்க வந்து பண்ருட்டி சேர்ந்தவங்க தான். அவங்க நம்பரை நான் தரேன். அவங்க எல்லாத்தையும் பதிவில் பார்த்துங்க. அவங்கள ஃபோன் பண்ணி கூப்பிட்டு நீங்கள் உங்களுடைய இந்த மாதிரி இந்த கலை வண்ணங்கள்லாம் போக சொன்னால் வச்சு செஞ்சுக்கலாம். ஏன்னா நாங்கள் இந்த பெரிய தலங்களில் வந்து செய்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ எவ்வளோ அளவுக்கு வந்து தத்ரூபமாக செய்வாங்கன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் அந்த அவங்களுடைய நம்பர் கிடைக்கிறதுலாம் பெரிய கஷ்டம். நாங்கள் நம்பர்லாம் உங்களுக்கு கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஃபோன் பண்ணி நீங்கள் உங்கள் கோயில் நிறைய பேர் கும்பாபிஷேகம் நினைக்க இப்போ நினச்சிருப்பீங்க. கோயிலுக்கு வந்து சிலை வடிவமைப்புன்னு நினைப்பீங்க. கோயில் வந்து நிறைய பராம இந்த மாதிரி பெயிண்டிங் வேலை வந்து செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அவங்களுக்கு எல்லாம் ஒரு குறிப்புகள் கொடுக்கணும்னு தான் கொடுத்துட்ருக்கேன். அம்பாள் வந்து பல வடிவத்தில் வந்துட்டுருக்காங்க. அவங்களே சாமியே வந்து சொல்லுவோம், ஓம் சக்தி ஆழமாகவே சொல்லுவோம், என்னுடைய அக்கா சந்நிதி தான் இட்டுன்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதனால் மெயின் தலங்கள் இந்த மாதிரி மெயின் தலங்களுக்கு வர்றது வந்து பெரிய விஷயம். பாருங்கள், மும்மூர்த்தி மும்மூர்த்தியின் வடிவத்தில் அம்மா இருந்துட்டுருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
ஏன்னா ஆதி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லலிதா திரிபுர சுந்தரின்னு சொல்லிட்டு மூணு அவதாரம் அவங்க தான் எடுத்ததே. கலியுகம் அதாவது பார்த்தீங்கன்னா கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாரயுகம், கலியுகம்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து மணியுகமாக சக்தி யுகம்னு சொல்லுவாங்க. மணியுகம் அப்படின்னு சக்தி யுகம்னா சக்தி ஆண்ட பரம்பரை. அந்த டைமில் வந்து அம்மா தான் முதல் முதல்ல இருந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அது லலிதா திரிபுர சுந்தரின்னு சொல்லிட்டு அவங்க தான் குழந்தை வடிவமாகவும் சித்தர்களுக்கெல்லாம் நிறைய காட்சி கொடுத்து சித்தர்களுக்கு வழி நடத்துறவங்க அத்தனை பேருக்குமே அம்மாவுடைய ஆலோசனை தான். ஏன்னா சிவனுக்கு வந்து தன்னுடைய பாதியை வந்து கொடுத்துட்டு இன்றைக்கி வந்து இருக்கிறாங்க. அதுக்கு சிவனும் ப சக்தியும் பாதி பாதியாக இருக்கிறாங்க. அதனால் சிவன் என்ன தரணும்னு நினைக்கிறாரோ அம்மாவுடைய ஆலோசனை கேட்டு தான் அத்தனையுமே தந்துட்டுருக்காரு. அத்தனை பேர் இன்றைக்கி சிவனை நோக்கி கடுந்தவம் புரிஞ்சிட்ருக்காங்க. சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிவனை வணங்காத சித்தர்களே கிடையாது. நிறைய வள்ளலாரே அவருடைய கதைகளில் அவருடைய பாடலில் சொல்லியிருப்பார். நிறைய இருக்குது. நிறைய அவங்கவுங்கள பாடாத இதுவே கிடையாது. சிவனை பற்றி பாடாதவங்க கிடையாது, அம்மாவை பற்றி பாடாதவங்க கிடையாது. சிறு வளரும் மலையனூர் வந்து ஐம்பத்தாறு தேசம் எங்கும் நிறைந்தாய். ஐம்பத்தாறு தேசத்துலேயும் நான் இருந்து இருக்கிற இந்த இடத்துல வந்த பிறகு தான் ஐம்பத்தாறு இடத்தையும் நான் வந்து காட்சி கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னா அம்மா ஐம்பத்தாறு இடத்துல யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சதை பிண்டங்கள் தான். தாட்சாயினுடைய சதை பிண்டங்கள் தான் ஐம்பத்தாறு இடத்துல இருக்கிறாங்க. அகில உலகத்துக்கும் இன்னைக்கு இருந்துகிட்ருக்காங்க. அதனால தான் அகிலாண்டேஸ்வரின்னு அவங்களுக்கு ஒரு பேர் இருக்குது. அகில உலகத்துக்கும் ஆட்டி படைக்கின்ற அம்மா வந்து இன்றைக்கி மலையனூரில் உட்காந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து வந்தபடியே இருந்துட்டு இருக்காங்க. அம்மாவை நம்ம பார்க்க மாட்டோமான்னு இப்போ பார்த்துங்கிறது காசி விசாலாட்சியை பார்த்துட்ருக்கீங்க. அவங்க வந்து கரு அதாவது பார்த்தீங்கன்னா அம்மா வந்து மாரியம்மாவும் கருமாரி அம்மாவும் குருமாரி அம்மாவும் பல ரூபங்கள் இருந்தாலும் அங்காளம்மன் மூத்த தெய்வமாக இருந்துட்டுருக்கு. அதனால் அம்மானை பார்க்குறதுக்கு நிறைய பேர் இன்றைக்கி பக்தர்கள் வந்தது வந்தபடியே இருந்துட்டுருக்காங்க. மாசி மாதம் திருவிழா வர இன்றைக்கி வந்து அமக்கலப்படுத்திகிட்டு இருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க கண்கொள்ளா காட்சியை வந்து. ஏன்னா நிறைய பதிவுகள் உங்களுக்கு கொடுக்கணுன்றது தான். ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து அம்மாவுக்கு வந்து பிடிச்சவங்களாக இருந்துட்டுருக்கீங்க. அங்காளம்மா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, அம்மாவை தவிர நம்ம எந்த தெய்வத்தை நான் கும்பிட்டதெல்லாம் நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அம்மா வந்து சித்தி விளையாட்டு நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா கலியுகம் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. கலியுகம் வந்து யாருடைய கண்ட்ரோலும் இல்லாத அளவுக்கு போயிட்டுருக்கு. அப்போ யாரை பிடிக்கணும்னா சாமியை தான் பிடிக்கணும். அங்காளம்மனை தான் நம்ம வழி வழிபாடு செய்யணுமே. அது எந்த நீங்கள் நினச்சாலும் சரி, எந்த மாரியம்மன் எனக்கு நல்லா இருக்குது கொடுத்தா கொடுக்குறாங்கன்னா ஓகே, கருமாரியம்மன் கொடுத்துட்ருக்காங்கன்னா ஓகே, எந்த சாமியை நீங்கள் நினச்சாலும் சரி அம்மாவுக்கு தான் கூடவே தான் எல்லாமே. அதனால் ஒரு சிலர் சொல்லுவாங்க, சார் நீங்கள் வராகியை கும்பிடுங்க, நீங்கள் சமயபுரத்து மாரியம்மனை கும்பிடுங்க, திருவேற்காவல் எதை வேணாலும் கும்பிடுங்க, அதை பற்றி இல்லை, எல்லாமே இவங்களுக்குள்ள அடக்கம்தான். அதனால் நான் வந்து இந்த சாமி அந்த சாமி கும்பிடுங்க இல்லை, உங்களுக்கு எந்த இடத்துக்கு போனால் நல்ல நல்ல நிம்மதி தருது அப்படின்னு உங்க உங்களுக்கே ஒரு சிலராக தெரியும். விநாயகரை பார்த்துட்ருக்கீங்க, நடன விநாயகர், அதிசய விநாயகர்.
எல்லாமே இந்த கோயிலில் எல்லா இதுவும் இருக்குது. சாமிகள் இல்லாத இதுவே இல்லை. ஆனால் சனீஸ்வரன் மட்டும் இல்லை. சனீஸ்வரன் சன்னதி கிடையாது. இதுக்கு காரணம் என்னென்னா அம்மாவே சனீஸ்வரன். அம்மாவும் சிவனும் சேர்ந்தே இந்த இடத்துல உட்காந்துருக்கும்போது சனீஸ்வரனுக்கு என்ன வேலை இருக்குது? அதனால் வந்து அம்மாவை சுற்றினாவே எல்லாமே சுற்றுனதுக்கு சமம். அதனால் இவங்களுக்குள்ள ஒரு ஆட்சி, நான் மலையனூர் ஆட்சி செய்கிறேன், நீ வந்து திருவண்ணாமலை ஆட்சி செய்ய சொல்லி தான் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு எல்லா தலங்கள்லேயும் வந்து மெயின் தலம்னு பார்த்தீங்கன்னா சிவனுக்கு வந்து திருவண்ணாமலை தான் சொல்லுவாங்க. எல்லாமே சொல்லுவாங்க, எடைத்தட்டில் வைங்க, எல்லா ச சிவன் கோயிலையும் எல்லா எல்லா இடத்துல வச்சாலும் திருவண்ணாமலை அடிச்சிக்க முடியாதான். ஏன்னா அந்த அந்த புராண கதைகள்லாம் அந்த மாதிரி இருந்துகிட்ருக்கு. அதான் சொல்லுவாங்க, விஷ்ணுவும் பிரம்மாவும் அன்னபட்சியாகவும் வராகியாகவும் சொல்லிட்டு அந்த அண்டத்துக்கு ஆகாயத்துக்கு சிவபெருமான் மலையாக காட்சி கொடுக்குறாரு. அவங்க வந்து ஆழத்தை போய் பார்த்துட்டு சொல்லுவாங்க. யார் அடிமுடி காணாதவர்கள், அடிமுடி காண்றாங்களோ அவங்க தான் வந்து என்னுடைய இது தெரியும், என்னுடைய உருவம் என்னன்றது தெரியும் சொல்லிட்டு ஒரு போட்டி வைப்பார். போட்டி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அன்னப்பறவையாக பிரம்மனும் வராகியாக வந்து விஷ்ணுவும் மலை கீழே வந்து தோண்டிக்கிட்டு போவார். மேலே வந்து ஒரு பறந்து போயிட்டு வருவார். அந்த கதையெல்லாம் கேட்டிங்கன்னா அற்புதமாக இருக்கும். அந்த மலை தான் இப்போ திருவண்ணாமலை. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவர் வரும்போது ஒரு தாழம்பு வந்து சொல்லிச்சான். வ வரும்போது அது பொய் சொன்னதாகவும் சொல்லுவாங்க கதைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா. மேலேருந்து சிவபெருமான் தலையிலேருந்து ஒரு தாழம்பு வந்து கீழே விழுந்துடும். கீழே விழும்போது பிரம்மன் வந்து கையில் பிடிச்சிக்குவார். கையில் பிடிச்சிட்டு என்ன சொல்லுவார், தாழம்பு நான் பார்த்ததா சொல்லு சொல்லிட்டு சொல்லிவிடுவார். இதை நீ அப்படியே சொல்லணும்னு சொல்லும்போது இதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அவங்க தான் வந்து பெயிண்டர்ஸ் எல்லாமே பண்ருட்டி அவங்க தான் பெயிண்ட் அடிச்சிட்ருக்காங்க. அவங்க அவங்களுடைய இதுவில் தான் இப்போ எல்லாமே அவங்களுடைய நம்பர்லாம் தரேன். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்கள அவங்களுடைய ஃபோன் நம்பர்லாம் தரேன். அவங்கள கான்டாக்ட் பண்ணி நேரடியாக ஃபோன் பண்ணி பேசிவிட்டு அவங்களுக்கு வேலைக்கு கூப்பிட்டுருங்க. அவங்கள பற்றி இப்போ பேட்டி எடுக்க போகிறேன், பாருங்கள். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பி ஆறுமுகம்.
பி ஆறுமுகம்.
சரிங்க.
நீங்கள் இந்த கோயிலுடைய பெயிண்ட்டு பெயிண்டிங் வேலைலாம் கான்ட்ராக்ட் வேலைலாம் எடுத்து செஞ்சிட்ருக்கீங்க.
ஆமாம்.
ஆ, உங்கள் ஊர் சொல்லுங்கள் சார்.
பண்ருட்டி.
பண்ருட்டிலேருந்து வந்திருக்கீங்க. எல்லா கோயிலுக்குமே எங்கே கூப்பிட்டாலும் நீங்கள் போய் வேலை செய்கிறது வழக்கம்.
வ வரோம் வரோங்க.
நல்லா பரவாயில்லைங்க, கலை சிற்பம்லாம் எல்லாமே நல்லா பண்ணியிருக்கீங்க.
சரி.
சரி, உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம் இருந்தால் உங்களை பற்றி வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்க கூப்பிட்டு கேட்பாங்க.
சரி.
ஃபோன் பண்ண உங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் அதில் போட்டுருவேன்.
சரி.
நீங்கள் போயிட்டு பேசிவிட்டு அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி வேலை செஞ்சு கொடுங்க ஐயா.
சரி.
நன்றி, நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம் சொல்லுங்கள்.
சரி.
ஆ, இப்போ மேல்மலையனூர் அம்மாவை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அம்மா வந்து எந்த அளவுக்கு அழகுபடுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள். அம்மா வந்து அழகாக இருப்பாங்க சாதாரணமாகவே. அதனால் உலகமே இன்றைக்கி வந்து பார்த்துட்ருக்கு. மாசி மாதம் தேர் திருவிழா அம்மாவுக்காக சிறப்பாக நம்ம வந்து வழிபட்டு கொண்டுட்ருக்கோம். நிறைய பேர் ஊஞ்சல் தாலாட்டை பார்த்து அம்மா வந்து சந்தோஷப்படுத்தியிருப்பீங்க. இந்த தடவை அம்மாவுக்காக சந்தோஷப்படுத்துனா தீமிதி திருவிழாவில் கலந்துக்கலாம். வருகின்ற தீமிதி திருவிழா வந்து ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தொடங்குது. அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்திங்கன்னா மயான கொள்ளை சிறப்பாக இருக்கும். நாலாம் தேதி தேர் வடம் பிடித்தல். அதனால் வந்து அம்மாவுக்காக சிறப்பாக செய்ய வேண்டியது எவ்வளவோ இருக்குது. கஞ்சுளி வேஷம் போடலாம், வந்து அங்கப்பிரகாரம் வரலாம், அடிப்பிரதட்சணம் பண்ணலாம். நம்மளுடைய வேண்டுதலை வச்சு இப்போ இந்த தடவை வந்து அடுத்த வருஷத்துக்குள்ளே எனக்கு இந்த பலன்லாம் நிச்சயமாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டுங்க. அம்மா நிச்சயமாக இப்போ காத்துக்கிட்டு இருக்காங்க கொடுக்கறதுக்கு. ஏன்னா இப்போ அம்மா வந்து சந்தோஷப்படுத்திட்டு இருக்கோம். அதனால் சந்தோஷப்படுத்தும் போது உங்களுக்கு இரட்டிப்பாக்கே தருவாங்க. அதனால் நம்ம வந்து தெய்வ காரியங்கள் செய்யும் போது இப்போ இந்த இத்தனை மாதமாக வர்றது பெருசு இல்லை. இந்த திருவிழாவில் வந்து உங்களால் முடிந்தது மோர் பந்தல், நீர் பந்தல், அன்னதானம், சாப்பாடு என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, காய்கறிகள் மயான கொலையில் விடுறது அத்தனை பேரையும் சிறப்பாக செய்யுங்க. அம்மா நிச்சயமாக உங்களை கூட இருந்து வழி நடத்துவாங்க. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.